Audio Jungle.
சிறப்பு விருதாக வந்திருக்கக்கூடிய கலை கார்த்திகேயன் யுனைடெட் அணியுடைய கபடி போட்டிக்கு வருகை தருகின்ற கலிய கார்த்திகேயன் அவர்களை யுனைடெட் அணியின் சார்பாகவும் புதுவை மாநில கபடி சங்கத்தின் சார்பாகவும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். யுனைடெட் அணியின் யுனைடெட் விளையாட்டு வீரர்களுக்கு, பெண்கள் விளையாட்டு வீரர்களுக்கு சீருடை வழங்கிய டி ராமச்சந்திரன் அவர்களுக்கும் கலை பெருமாள் அவர்களுக்கு.
நடக்கும். கோர்ட் நம்பர் 2ல நடுவருக்கான சேர் வந்து எடுத்துட்டு போயிட்டீங்க. நாங்க எந்த சேர் வச்சு மேட்ச் நடத்த முடியும்? கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க சார். சேக்காம்பட்டு அணியினர் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
தமிழ்ச்செல்வன் அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்வோம். தமிழ்ச்செல்வன், நடுவர் நடுவர் தமிழ்ச்செல்வன். தண்ணி இல்லையா? யாருக்குமே தண்ணி இல்ல, தண்ணி கொண்டு வர சொல்லுங்க சார். யுனைடெட் அணியிலிருந்து ஏங்க பின்னாடி இவ்வளவு பிளேயர், பியூசிசிக்கு பின்னாடி ஏங்க இவ்வளவு பிளேயர், கொஞ்சம் வழி விட்டுக்கலுங்க. ஏங்க யுனைடெட் அணி இந்த டேபிள் வந்து சேர் வந்து எதுவுமே இங்க இல்ல. சேர் எதுவும் மேல வர சொல்லுங்க. யுனைடெட் அணியிலிருந்து சேர் எல்லாம் மேல எடுத்துருவாங்க. எல்லாம்.